ஒரு முறை அக்னி பகவானுக்கு பசியே எடுக்கலையாம். அதனால் இந்திரன் கிட்ட போய், எனக்கு பசியே எடுக்க மாட்டேங்குது, இதுக்கு ஒரு உபயம் சொல்லுங்க அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு இந்திர பகவான் சொன்னாராம், காட்டில் ஒரு மூலிகை இருக்குது, இந்த மூலிகையை இருபத்தோரு நாள் நீ தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் உன்னுடைய பசிப்பிணி போயிடும்னு சொன்னாராம். சரி அப்படின்னு காட்டுக்கு போகலான்னு அடுத்த நாள் போகும்போது மழை வந்துருச்சாம். இப்படியே அவர் ஒவ்வொரு தடவை காட்டுக்கு போகும்போதெல்லாம் மழை வந்து அவரால் காட்டுக்குள்ளே போகவே முடியலையே. அக்னி பகவான் கிருஷ்ணர்கிட்ட போய் முறையிடுறார், எனக்கு இந்த மாதிரி இருக்குது, மழை வந்து என்னால் காட்டுக்குள்ளே போக முடியலை அப்படின்னு சொல்லும்போது கிருஷ்ணர் சொல்கிறாராம், சரி அந்த காட்டுக்கு நான் காவல் இருக்கிறேன், இருபத்தோரு நாள் மட்டும்தான் உனக்கு அவகாசம், அதுக்குள்ளே நீ காட்டுக்குள்ளே போய் மூலிகையை சாப்பிட்ரு அப்படின்னு சொன்னார். இப்படி கிருஷ்ணர் காட்டுக்கு காவல் இருக்க இவர் இருபத்தோரு நாள் அந்த காட்டுக்குள்ளே போய் மூலிகையை சாப்பிட்டாராம். அந்த இருபத்தோரு நாளுமே மழையே வரலையாம். இந்த காலகட்டத்தை தான் கத்திரி வெயில் அப்படின்னு குறிப்பிட்டு அக்னி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.